ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது மகர ராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளை எல்லாம் உருவாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ முன்னாடி இருந்ததை விட இப்போ உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு தான் நீங்கள் வந்து எதிர்நோக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு பலன்களும் இருக்குது. அதாவது கலவையான பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. பொதுவாக ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அவங்களுடைய கிரகநிலைகளை சார்ந்தது தான். அதை வந்து யாராலையும் வந்து மறுக்கவே முடியாது. ஸோ கிரகநிலைகளுடைய அடிப்படையில் ஒரு சில சங்கடங்கள் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படலாம். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு நன்மைகளும் இருக்குது. அதனால் பயப்படாதீங்க. சனி வேற வக்ரமாக இருக்கிறாருங்க. அதனால் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படலாம். எதுவுமே வந்து சீக்கிரமாக நடக்காத மாதிரி கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரிலாம் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் இன்னும் நாட்கள் போக போக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து சந்திப்பீங்க. ஆனால் சனி தான் உங்களுக்கு வக்ரமாக இருந்து இந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகிறாரே தவிர மற்ற கிரகங்கள் புதன், குரு, சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த டைமில் புதுவிதமான முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது ஏற்படும். இது எல்லாத்துக்குமே வந்து கிரகநிலைகள் தான் காரணமாக இருக்குது. ஸோ அந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் நம்ம தெளிவாகவே பார்க்க போகிறோம். சனி வக்ரமாக இருக்கிறாரே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எந்த விதமான முயற்சிகளையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் கொஞ்சம் வந்து நேரம் தாழ்த்தி நடக்கும், கொஞ்சம் டிலே ஆகுமே தவிர அது நடக்காமல் போகாதுங்க. ஏன்னா சனி வக்ரத்தில் இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள்ல அவர் வந்து தாமதத்தை மட்டும்தான் கொடுப்பாரு, தடையை மட்டும்தான் கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் அதை தொடர்ந்து முயற்சி பண்ணும் பொழுது கண்டிப்பாக அதையும் உங்களுக்கு வெற்றியாக வந்து மாற்றி கொடுப்பாரு. அடுத்தது ராகு. ராகு பகவான் உங்களுக்கு ரண ருணு ரோகஸ்தானத்தில் இருக்கிறாரு. ரண ருணு ரோகஸ்தானத்தில் இருக்கிறதுனால எப்படி இருக்கணும்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் முழுமையான கவனத்தை வந்து செலுத்தணும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பேச்சில் வந்து நிதானம் இருக்கணும். உங்களுடைய பேச்சில் கோபம் அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னா பல இன்னல்களை நீங்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா வகையிலையுமே தான் உங்களுடைய உடல்நிலையை நல்லபடியாக பராமரிக்கணும். அதாவது உங்களுக்கு அதிகமாக டென்ஷன் ஏற்படுறதோ அல்லது கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்துகிறதோ இது மாதிரியான விஷயத்தை செய்யாதீங்க. குடும்ப உறுப்பினர்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களாம் அனுசரித்து போங்க. தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க.
இது உங்களுடைய மனநிலையும் பாதிப்படைய செஞ்சிடும், உடல்நிலையும் வந்து பாதிப்படைய செஞ்சிடும். உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா சரியான காலகட்டங்களில் சரியான அளவில் நம்ம உணவு எடுத்துக்கிறதும் அவசியமானது. சரியான ஓய்வும் முக்கியமானது. நம்ம எந்த அளவுக்கு வேலை செய்கிறோம், எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ, எந்த அளவுக்கு கடுமையான முயற்சிகளை கொடுக்குறோமோ அதே அளவுக்கு ஆரோக்கியத்திலையும் அக்கறை வந்து காட்டணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு நிறைய பாதிப்புகளானது வந்து சேர்ந்துடும். மேலும் புதன், குரு, சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு கலஸ்திரஸ்தானத்தில் வந்து இருக்கிறாங்க. கலஸ்திரஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன் இந்த கிரகங்கள் வந்து இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதி வரைக்குமே 22ஆம் தேதி வரைக்குமே குருவும் சுக்கிரனும் இணைந்து தான் இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு கிரக சேர்க்கை. ரெண்டு சுப கிரகங்கள் இணைந்து இருக்கிறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா புதனும் வந்து சேர்ந்து பயணிக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்தில் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு நிறைவை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதாவது இது வரைக்குமே உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்து சந்தித்திருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம், குடும்பத்தில் யாரும் உங்களை புரிஞ்சிக்காமல் இருந்திருக்கலாம். ஸோ இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகளை வந்து நீங்கள் சமாளிச்சிருப்பீங்க. சொத்து சார்ந்த பிரச்சனைகள் கூட ஏற்பட்டிருக்கும். ஆனாலுமே இப்போது கலசரஸ்தானத்தில் இந்த கிரகம் இருக்கிறதுனால உங்களுடைய திருமண வாழ்க்கையை அப்படியே மாற்றி கொடுக்க போகுதுங்க. எவ்வளவு கஷ்டங்களையும் துயரங்களையும் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்களோ அது அப்படியே மாறப்போகுது. நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நிலை உருவாகும். சூரியன் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் வந்து இருக்கார். ஸோ சூரியன் அஷ்டமத்தில் இருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது கிடையாது. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்புகளை வந்து கொடுப்பார். அதனால் ஆரோக்கியத்தில் ஒரு கண் வச்சுக்கோங்க. அடுத்ததாக செவ்வாயும் சந்திரனும். இந்த செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலுமே அதிர்ஷ்டத்தை வந்து அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த டைம் உங்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களுமே நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. முக்கியமாக இந்த மாதத்தில் ஒரு சில நிறைய விசேஷ விஷயங்களும் வந்து நடக்க போகுது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து கிரக நிலைகளுடைய அடிப்படையில் உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க. இப்போது தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா தொழில் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால் மகர ராசிக்காரங்க இந்த டைமில் புதுசாக தொழில் தொடங்கலாமானா தாராளமாக தொடங்கலாம். புதிய முயற்சிகளுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு உங்களுக்கு. அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். இது மாதிரி ப்ரொமோஷன் மேலே ப்ரொமோஷன் உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் யாரெல்லாம் வேணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்க போகுது. ஸோ தொழில் சிறப்பாக இருக்கும். அதனால் துணிந்து வந்து நீங்கள் தொழில் செய்யலாம். தொழில் செய்யலாமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பமே உங்களுக்கு தேவையில்லைங்க. கண்டிப்பாக சனியும் வக்ரமாக தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒரு சில தடைகள் உங்களுக்கு உருவாகும் தான். ஆனாலுமே கூட உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு வந்து இருக்கோ, நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியும் இருக்குது.
அடுத்த குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக மாறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. நல்ல ஒரு வெற்றி உண்டு. அதே போல் நிதி பணவரவு அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். குறிப்பாக பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், பண தேவைகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகுங்க. ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் சிக்கனமாக இருக்கீங்க அப்படிங்கிறதும் முக்கியமானது. பணவரவு அதிகரிக்குது அப்படின்றதுக்காக அளவு கடந்த செலவுகள் வந்து செய்யக்கூடாது. அத்தியாவசியமான செலவுகளை வந்து செய்ய பழகிக்கோங்க. சிக்கனமாக இருங்க. சிக்கனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் சங்கடமான சூழ்நிலைகளை கூட உங்களால் வந்து சமாளிக்க முடியும். ஆரோக்கியத்தில் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது நல்ல கவனம் வந்து காட்டுங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான ஒரு சில விஷயங்கள். அதே மகர ராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு முயற்சி, சரியான முயற்சி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்குங்க. உங்களுடைய பேச்சில் வலிமை அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் பேசிய நிறைய காரியங்களை வந்து சாதிக்கக்கூடியவங்க தான். ஆனால் இந்த டைமில் உங்களுடைய பேச்சுக்களில் ரொம்ப ரொம்ப தெளிவானது இருக்கணும். தெளிவாக நீங்கள் பேசணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மற்றவங்க நீங்கள் சொல்கிறதன் மூலமாக புரிஞ்சிக்கணும். ரெண்டாவது இடத்துல ராகு இருக்கிறார் அப்படிங்கிறதுனால பேச்சில் எண்ணங்கள்லாம் பெரிய எதிர்பார்ப்புகளை வந்து தூண்டி கொடுப்பார். ஸோ இதனால் நீங்கள் எப்படி இருக்கணும்னா கவனமாக இருக்கணும். நிறைய எதிர்பார்ப்புகளை உருவாக்கக்கூடிய நேரம் அப்படின்றதுனால கவனமாக இருங்க. மேலும் இந்த டைமில் எதிர்பார்ப்பாலேயே உங்களுக்கு நிறைய ஏமாற்றங்களானது உருவாகிடும். ஸோ அதனால் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. அதிகமான எதிர்பார்ப்புகளை நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா ஏமாற்றம் தான் மிச்சமாக போகும். ஸோ ஏமாறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு வேற 6ல் இருக்கிறாரு. ஸோ அலைஞ்சி திரிஞ்சு தான் ஒரு சில வேலைகளை நீங்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலைகளும் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் லோன் கலெக்ஷனில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அங்கங்கே போகிறது, டெலிவரி வேலை செய்யக்கூடியவங்க, ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்காக அடிக்கடி வெளியில் போய் வண்டி வாகனத்திலே வந்து பயணத்திலே இருக்கக்கூடியவங்க, அப்படி ஒரு சூழ்நிலை தாங்க உங்களுக்கு வந்து உருவாகும். அந்த மாதிரியான வேலைகளும் தான் இப்போ வந்து கிடைக்கும். ஸோ இளைஞர்களுக்கெல்லாம் பெரும்பாலும் அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் தான் கிடைக்கும். ஸோ அது உங்களுடைய தகுதிகளுக்கு ஏற்ப இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக அந்த வேலையில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வேலையே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலையை செய்யணும் அப்படின்ற ஒரு முயற்சி முக்கியமானது. அந்த முயற்சிக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். மேலும் இந்த காலகட்டங்களில் தகவல் தொடர்பால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதிகமாக தேவையில்லாமல் யார்கிட்டையுமே வந்து ஃபோன் பேசுகிறதோ, மெசேஜ் பண்ணுறதோ, இல்லை நிறைய ஊடகங்கள் மூலமாக சேட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயத்தை எதையுமே வந்து செய்யாதீங்க.
எந்த அளவுக்கு நீங்கள் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த டைமில் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது. அதே போல் காதலில் இருக்கக்கூடியவர்களுக்கு காதல் வாழ்க்கையில் பாதிப்பு இருக்குது. இந்த டைமில் நீங்களாம் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் கண்டிப்பாக வேணும், அதிகமாக கவனம் வேணும். அப்போ தான் உங்களால் வந்து நல்லா படிக்க முடியும். மேலும் இந்த காலகட்டங்களில் மகர ராசி நேயர்களே, உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்குமே அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஸோ அப்பாவுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை எடுத்துக்கோங்க. வெளிநாடு போகணும் அப்படின்ற நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் கைகூடி வரும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதம் முழுக்க எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.